கே. பாக்யராஜ் இந்திய திரையுலகின் சிறந்த திரைக்கதை ஆசிரியர் என்றால், திரைக்கதை பிதாமகர் என்றால் நம் கே. பாக்யராஜ் அவர்கள்தான். 1980க்கு பிறகு பிறந்தவர்களில் ஊருக்கு ஒரு பாக்யராஜ் என பெயர் கொண்டவர்கள் இருப்பார்கள். திரையுலகில் எந்த நடிகருக்கும் கிடைக்காத வாய்க்காத பெருமை மிகு இது. யாராவது என் பெயர் பாக்யராஜ் என்று சொன்னால் நீங்கள் 1984, 85-ல் பிறந்தவரா என நாம் உறுதியாக அவரிடம் கேட்டுவிடலாம். ஒரு உதவி இயக்குனர் முதல் படத்திலே தன் இயக்குனரிடம் நெருக்கமாவது திரையுலகை பொறுத்தவரை இயலாத காரியம். ஆனால் இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் தன் குருநாதர் பாரதிராஜா அவர்களிடம்தான் உதவி இயக்குனராக சேர்ந்த முதல் படத்திலேயே அவரின் நம்பிக்கையை பெற்றார். பாக்யராஜ் அவர்களின் வசனங்கள் பாரதிராஜா படத்திற்கு மிகுந்த வலு சேர்த்தது. கதாநாயகன் ஆவதற்கு முன் எந்த முகவெட்டும் இல்லாத பாக்யராஜ் தன்னுடைய புதிய வார்ப்புகள் படத்தில் நாயகனாக்குவதற்கு மிகப்பெரிய தைரியம் வேண்டும். அது இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவுக்கு இருந்தது. இந்த தைரியத்திற்கு அடிப்படை காரணம் பாக்யராஜ் அவர்கள் பாரதிராஜா அவர்களிடம் அளப்பரிய நம்பிக்கை பெற்றதுதான். ஒரு பேட்டியில் நடிகர் ராஜேஷ், இயக்குனர் பாக்யராஜை போல ஒரு இயக்குனரை நான் சந்தித்ததில்லை. எளிய மனிதர்கள் வாழ்வை, அவர்களின் உணர்வை படம் பார்ப்பவர்களுக்கு அவரை விட யாரும் அற்புதமாக கடத்திவிட முடியாது. அந்த ஏழு நாட்கள் படம் என் வாழ்வில் ஒளியேற்றிய படம் என ராஜேஷ் சொல்லியிருந்தார். திரையுலகை பொறுத்தவரை பணமே மூலதனமாக இருக்கும். அதனால் எந்த இயக்குனரும் நாம் ஒரு படம் இரண்டு படத்தில் செட்டில் ஆகணும் என நினைப்பார்கள். ஆனால் பாக்யராஜ் அவர்கள் தனக்கு நல்ல தயாரிப்பாளர்கள் கிடைக்க வேண்டும் என ஆசைப்படுவார்கள். ஆனால் பாக்யராஜை பொறுத்தவரை அவர் தன் எழுத்தை, கதையைத்தான் அதிகமாக காதலித்தார். அதனால் அவர் தன் படங்களுக்கு தயாரிப்பாளரை தேடி போகாமல் தானே எளிய மனிதர்களை தயாரிப்பாளர்களாக உருவாக்கினார். தன் முதல் படத்தில் அப்போது மிக பிரபலமாக இருந்த இளையராஜா பின்னால் பாக்யராஜ் போகாமல் அப்பொழுது இசையில் வளர்ந்து கொண்டிருந்த இளையராஜாவின் தம்பி இயக்குனர் கங்கை அமரன் அவர்களை இசையமைக்க வைத்து சுவரில்லாத சித்திரங்கள் படத்தை இயக்கி மிகப்பெரிய வெற்றி படமாக்கினார். அவரின் கணிப்பின்படியே கங்கை அமரன் இசையில் பாடல்கள் அனைத்தும் செம ஹிட். பின் இவர்கள் கூட்டணி மௌன கீதங்கள் படத்தில் கூட அதிரடியாக சொல்லி அடித்தது. நீங்கள் இவர் படங்களை கூர்ந்து கவனித்தால் இவரின் படங்களின் தயாரிப்பாளரோ நடிகையோ இசையமைப்பாளரோ அந்த நேரம் மார்க்கெட்டில் உச்சத்தில் இருப்பவர்களாக இருக்க மாட்டார்கள். இருந்தாலும் தன்னுடைய அசாத்திய திரைக்கதை மூலம் படத்தை சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக்கி விடுவார். முந்தானை முடிச்சு படத்தில் கூட பாக்யராஜ் அவர்களின் ஃபேவரட்டான கங்கை அமரன் தான் புக்கானார். ஏவிஎம் நிறுவனத்தின் வேண்டுகோளுக்கிணங்கவே இசையமைப்பாளராக பிறகு இளையராஜா ஆனார். தமிழில் ஒரு இயக்குனர் ஒரு படத்தை இயக்கி வெற்றி பெற்றால் அந்த படம் ரீமேக்காக தெலுங்கு, கன்னடம் என ஒரு சுற்று சுற்றி வரும். ஆனால் எவ்வளவோ மற்றவர்கள் வற்புறுத்தி மாற்று மொழியில் பாக்யராஜ் அவர்கள் படத்தை இயக்க விரும்பவில்லை. ஒரு பேட்டியில் கூட என்னத்தை ஒரே படத்தை திருப்பி திருப்பி எடுத்துக்கிட்டு இருக்கிறது, அந்த நேரத்தில் இன்னொரு படத்தை உருவாக்கி விட காரணத்தை சொல்லியிருப்பார். இவர் படங்களில் பிரம்மாண்டமோ வெளிநாட்டு படப்பிடிப்போ இருக்காது. ஆனால் எளிய மனிதர்கள் வாழ்வியலை, அவர்களை உணர்வுகளை பார்வையாளருக்கு அப்படியே அப்பட்டமாக கடத்தி விடுவார். அந்த அளவுக்கு அசாத்திய திறமை பெற்றவர். ஏயா எப்போ பார்த்தாலும் என் பெயரையே சொல்ல மாட்டேங்கிற, எங்கள் டைரக்டர் எங்கள் டைரக்டர் என்ன சொல்கிற, இப்படி அவரது குருநாதர் பாரதிராஜா கூட செல்லமாக கடிந்து கொண்டது போதும் இன்னமும் எங்கள் டைரக்டர் என்ன சொல்லி உன்னதமான குரு பக்தியை காட்டுபவர் பாக்யராஜ். வாழ்வில் அதி உச்ச வெற்றியும் வாழ்வில் சில பின்னடைவுகளை சந்தித்தவர் கே. பாக்யராஜ். வாழ்வில் எல்லா வெற்றியாளனுக்கும் வரக்கூடிய பின்னடைவு தான் மீண்டும் வெற்றியை நோக்கி பயணப்பட ஆரம்பித்து விடுவார் கே. பாக்யராஜ்.